வணக்கம். உயர்ந்தவன் thalnthavan. நாம் எவ்வளவு உயர்ந்தவன் அப்படிங்கிறது நாம் படித்த படிப்பில் கிடையாது, அறிவில் கிடையாது, புகழ்ச்சியில் கிடையாது. சரி, அப்போ எதை வச்சு உயர்ந்தவன் தாழ்ந்தவன்னு சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தா, நாம் மற்றவங்களை எப்படி மதிக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் உயர்ந்தவன் தாழ்ந்தவனை பார்க்க முடியும். அதுவும் இல்லாமல் ஒரு சிலரை பார்த்தாலே நமக்கு பிடிக்காது இல்லையா? அவங்கள நாம் எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறோம், அவங்க பேசும் பொழுது எந்த கண்ணோட்டத்தில் நாம் கேட்குறோம் அப்படிங்கிறதுல இருக்குது உயர்ந்தவன் thalnthavan அப்படிங்கிறது. ஆடம்பரம் அப்படிங்கிறது ஆடும் பம்பரம் போல, அது ஆடி முடிஞ்சதும் சாயும். இல்லைன்னா ஒரு கல் தட்டுச்சுன்னா கண்டிப்பாக சாஞ்சிரும். அதனால் ஆடம்பரமாக தலகால் புரியாமல் ஆடக்கூடாது. பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நாம் மற்றவங்களை எப்படி மதிக்கிறோம் அப்படிங்கிறதுல இருக்குது உயர்ந்தவன் thalnthavan அப்படிங்கிறது. நான் சொல்கிறது சரின்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.